விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே. இலங்கை அணி இந்தியாவுக்கு எதிராக 3 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 தொடரை இழந்திருக்கிறது. இதன் காரணமாக இலங்கை ரசிகர்கள் மிகப்பெரிய விரக்தியில், கவலையில் இருக்கிறார்கள். பலர் பலவிதமான கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். எது எப்படியோ ஒரு மிகச்சிறந்த போட்டியை இலங்கை வழங்கியிருந்தது நடப்பு 20க்கு 20 உலக சாம்பியனான இந்திய அணிக்கு என்பது உண்மை. இந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை சுருக்கமாக பார்க்கலாம். முதலில் துடுப்படுத்தாடிய இந்தியா 137 ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது. 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து இலங்கை அணி சார்பாக பந்து வீச்சாளர்கள் அபாரமாக செயற்பட்டார்கள். இலங்கை சார்பாக 6 பேர் பந்து வீச அழைக்கப்பட்டார்கள். இதிலே கமிந்து மெண்டிஸுக்கு மாத்திரமே விக்கெட்டுகள் இல்லை, ஏனையவர்கள் விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார்கள். அதிலும் மகேஷ் தீக்ஷண 3 விக்கெட்டுகளை சாய்த்தார். அபாரமாக பந்து வீசி அசித பெர்னாண்டோ, ரமேஷ் மெண்டிஸ் ஆகியோரோடு சேர்த்து நேற்று 20க்கு 20 போட்டிகளில் அறிமுகமான சமிந்து விக்ரமசிங்க 21 வயதாகும் இவர் LPL போட்டிகளில் சகல துறைகளிலும் பிரகாசித்திருந்தவர். நேற்று அறிமுகமாகி 4 ஓவர்களில் 17 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை சாய்த்தார். வனிந்து அசரங்க 2 விக்கெட்டுகளை நேற்றைய போட்டியிலே சாய்த்திருந்தார். ஒரு ஆறுதல் வெற்றியை இலங்கை இலகுவாக பெற்றுக் கொள்ளப் போகிறது என்று ரசிகர்கள் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அப்படித்தான் இலங்கை வீரர்கள் ஆரம்பித்தார்கள். முதலாவது விக்கெட் 58 ஓட்டங்களை பெற்றிருந்த போது வீழ்த்தப்பட்டது பத்தும் நிசங்கதான ஆட்டமிழந்தவர் 26 ஓட்டங்களோடு. அதற்கு பிறகு குசல் மெண்டிஸும் குசல் ஜனித் பெரேராவும் இணைந்து ஒரு நல்ல இடைப்பாட்டத்தை கொடுத்தார்கள். இந்த இருவருக்கும் இடையிலே சிறப்பான இடைப்பாட்டம் வர 110 ஓட்டங்களை பெற்ற போதுதான் இலங்கை இரண்டாவது விக்கெட்டை இழந்தது. இலங்கைக்கு மேலதிகமாக 28 ஓட்டங்கள் மாத்திரமே தேவைப்பட்டதானால் அந்த 28 ஓட்டங்களை பெற்றுக் கொள்வதற்குள் இலங்கை வேகமாக விக்கெட்டுகளை இழக்க ஆரம்பித்தது. பாருங்கள், வானிந்து அசலங்க 3 ஓட்டங்கள், அணித்தலைவர் சரித் அசலங்க ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழந்தார். கமிந்து மெண்டிஸ் ஒரு ஓட்டம், சமிந்து விக்ரமசிங்க 4 ஓட்டங்கள் என்று சொல்லி அப்படியே தடுமாறி போனார்கள். இந்திய அணியினுடைய பந்து வீச்சு மாற்றங்கள் தான் இந்த போட்டியை மாற்றியது. இந்திய அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் நம்ப முடியாத சில முடிவுகளை எடுத்தார். 19வது ஓவரை வீசுவதற்காக ரிங்கு சிங்கை அழைத்தார் சூரியகுமார் யாதவ். எல்லோரும் சிரித்தார்கள், இது ஒரு பிழையான முடிவு என்றால் அந்த ஓவரை வீசிய ரிங்கு சிங் 3 ஓட்டங்களை மாத்திரம் கொடுத்து 2 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். இதுதான் போட்டியின் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. இறுதி ஓவரை முகமது சிராஜ் வீச தயாரான பொழுது அவரை நிறுத்திவிட்டு அவருக்கு பதிலாக சூரியகுமார் பந்தை எடுத்துக் கொண்டு வந்தார் வீசுவதற்காக. அவர் 2 விக்கெட்டுகளை சாய்த்த 5 ஓட்டங்களை மாத்திரம் கொடுத்து போட்டியை சமன் செய்தார். இதன் காரணமாக சூப்பர் ஓவர் வரைக்கும் சென்றது இந்த போட்டி. இலங்கையும் 137 ஓட்டங்கள், இந்தியாவும் 137 ஓட்டங்கள் என்ற ஒரு இக்கட்டான நிலையிலே இருந்த போது சூப்பர் ஓவர் ஆரம்பிக்கப்பட்டது. சூப்பர் ஓவரிலே யாருக்கு சூரியகுமார் பந்தை கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. முகமது சிராஜுக்கா அல்லது கலீல் அகமதுக்கா என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருந்த போது உடனடியாக வாஷிங்டன் சுந்தரிடம் அவர் பந்தை கொடுத்தார். வாஷிங்டன் சுந்தர் வந்த வேகத்தில் குசல் ஜானித் பெரேராவையும் பத்தும் நிசங்கவையும் ஆட்டமிழக்க செய்தார். இலங்கை 2 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை இழந்ததன் காரணமாக இந்தியாவுக்கு 2 ஓட்டங்கள் மாத்திரமே இலக்காக இருந்தது. ஒரு இலக்குவான இலக்கு. அந்த இலக்கை நோக்கி வந்த இந்தியா முதல் பந்திலேயே 4 ஓட்டங்களை எடுத்து சூப்பர் ஓவரில் வெற்றி பெற்றது. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக துடுப்பாட்டத்திலும் பந்துவீச்சிலும் செயற்பட்ட வாஷிங்டன் சுந்தர் தெரிவு செய்யப்பட்டார். போட்டி தொடரின் நாயகன் சூரியகுமார் யாதவ். சூரியகுமார் யாதவ் தலைமையில் இலங்கையில் வைத்து இலங்கைக்கு எதிராக 3 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 தொடரை 3-0 என்ற அடிப்படையில் வென்று சாதனை படைத்திருக்கிறது சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி. இந்த தோல்வி குறித்து இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க பகிர்ந்து கொண்ட விஷயங்கள், எங்களுடைய மத்திய வரிசை துடுப்பாட்ட வீரர்கள் சிறப்பாக செயற்படவில்லை என்பது ஏமாற்றம் தருகிறது. சிறப்பான ஆட்ட பிரயோகங்களை அவர்கள் தெரிவு செய்யவில்லை. இதுதான் தோல்விக்கு முக்கியமான காரணமாக இருந்தது. அதே நேரம் இந்த பிச்சில் துடுப்படுத்த ஆடுவது மிகவும் கடினம் என அவர் சொல்லியிருந்தார். இந்த இலக்கு அடையக்கூடியதுதான், இருந்தாலும் எங்களால் அடைய முடியாமல் போயிருக்கிறது. சாக்கு போக்கு சொல்ல விரும்பவில்லை. இதைவிட நாங்கள் நன்றாக செயற்பட வேண்டும். ஒரு நாள் தொடரிலே நாங்கள் சிறப்பாக செயற்பட்டு இந்திய அணிக்கு பதிலடியை கொடுப்போம் என்று சரித் அசலங்க நேற்றைய போட்டியின் பின்னரான ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருக்கிறார். இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான 3 போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடர் ஆரம்பமாக இருக்கிறது. இங்கேதான் இன்னும் இலங்கைக்கு சவால்கள் காத்திருக்கிறது. ஒருநாள் தொடருடைய முதலாவது போட்டி எதிர்வரும் 2ஆம் தேதி இடம்பெறப் போகிறது கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில். இந்த போட்டிக்கான இலங்கையின் உத்தியோகபூர்வமான அணி விவரம் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே சொல்லப்பட்டது போல ஒருநாள் தொடருக்கும் அணித்தலைவராக பெயரிடப்பட்டிருக்கிறார் சரித் அசலங்க. அவருடைய அணித்தலைமையின் கீழ் இலங்கை சார்பாக ஆட இருக்கின்ற வீரர்கள் இவர்கள்தான். சரித் அசலங்க அணியின் தலைவராக செயற்பட போகிறார். அகில தனஞ்சய, நிஷான் மதுஷ்கா, அவிஷ்க பெர்னாண்டோ, அசித பெர்னாண்டோ, வனிந்து ஹசரங்க, சாமிக்க கருணாரத்ன, ஜரித் லியனகே, டில்ஷான் மதுஷங்க, கமிந்து மெண்டிஸ், குசல் மெண்டிஸ், பத்தும் நிசங்க, மதீஷ பத்திரன, சதீர சமரவிக்ரம, மஹீஷ் தீக்ஷண, துனித் வெல்லாலகே ஆகியோர் பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். இந்திய அணியினுடைய தலைவர் ரோஹித் சர்மா, அதே நேரம் விராட் கோலி இருவரும் இலங்கை வந்து சேர்ந்திருக்கிறார்கள். பயிற்சிகளையும் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். ரோஹித் சர்மா, கலீல் அகமது, அர்ஷ்தீப் சிங், சிவம் துபே, ஹர்ஷித் ராணா, ஸ்ரேயாஸ் ஐயர், விராட் கோலி, குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், ரிஷப் பண்ட், ரியான் பராக், அக்ஷார் பட்டேல், KL ராகுல், சுப்மன் கில் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் இந்திய அணி சார்பாக களம் காண காத்திருக்கிறார்கள். இலங்கை அணியினுடைய த லெஜண்ட், முன்னாள் வீரர், அணித் தலைவர், மிகச்சிறந்த விக்கெட் காப்பாளர், ராஜஸ்தான் அணியின் பயிற்சிப்பாளராகவும் ஆலோசகராகவும் செயற்படக்கூடிய குமார் சங்கக்காரவினுடைய பெயர் இங்கிலாந்து கிரிக்கெட் அணியினுடைய தலைமை பயிற்சிப்பாளர் பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் கிடைத்திருக்கிறது. இங்கிலாந்து அணியினுடைய மட்டுப்படுத்தப்பட்ட போட்டிகளுக்கான அணித்தலைவராக செயற்படுகின்ற ஜோஸ் பட்லர் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலே தான் IPL போட்டிகளிலே ஆடி வருகிறார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியினுடைய தலைமை பயிற்சிப்பாளராக செயற்படுகின்ற குமார் சங்கக்காரவுக்கும் ஜோஸ் பட்லருக்கும் இடையிலே ஒரு நல்ல பிணைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இப்போது இங்கிலாந்து அணியின் அடுத்த தலைமை பயிற்சிப்பாளராக குமார் சங்கக்காரவை நியமிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவருடைய பெயர் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து அணியினுடைய தற்போதைய பயிற்சிப்பாளர் அந்த பதவியில் இருந்து விலகியிருக்கிறார். இப்போது இடம்பெற்றிருக்கும் அந்த பதவி வெற்றிடத்திற்கு குமார் சங்கக்காரவை தெரிவு செய்தால் நன்றாக இருக்கும் என பலரும் கருதுவதாக சொல்லப்படுகிறது. குமார் சங்கக்காரவோடு சேர்த்து ஆஸ்திரேலியாவினுடைய மைக்கேல் ஹாசி, இங்கிலாந்துடைய முன்னாள் வீரர் ஜொனத்தன் ட்ரோட் ஆகியோரின் பெயர்களும் பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பெரும்பாலும் குமார் சங்கக்கார இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக தெரிவு செய்யப்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளதாக செய்திகள் கிடைத்திருக்கிறது. ஒரு மிகச்சிறந்த அமைதியான, அதே கிரிக்கெட்டின் ஒழுக்கத்துக்கு அமைவாக விளையாடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மனிதநேயமிக்க வீரராக குமார் சங்கக்கார பார்க்கப்படுகிறார். அவர் இங்கிலாந்து அணியின் பயிற்றுவிப்பாளராக செயற்படுவாராக இருந்தால் அது இங்கிலாந்துக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். அந்த அணியினுடைய அடுத்த கட்ட செயற்பாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு சில வாரங்களில் அது தொடர்பான இறுதி முடிவு அறிவிக்கப்படலாம் என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது.